ஏங்க இது புடிங்க அவனை.
ஆ வந்து நிறுத்துறேங்க.
போகாது போகாது போகாதே போகாதே போகாதே.
யாரு? வாங்க அதி.
இல்ல, அவி அப்பா யார் இருக்கிறதால அழுகுறா பயந்துட்டு.
ரெடியா? இரு இரு,
ரெடியா?
இந்த ஆன் பண்றேன், ஆன் பண்றேன், ஆன் பண்ணிட்டா.
Ready ready.
இங்க பாருங்க, இது காமிங்கப்பா. ஏய், அவர் நல்லா வளைச்சு புடிச்சிக்கினாரு.
கிளம்பு.
ஏய், திரும்ப திரும்ப. ஏய், நீங்க இன்னைக்கு ரெண்டு நிமிஷம் வர மாட்டீங்களாட்டிருக்கே. ஓடு. ஏய் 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 ஏய்,
கோலத்தான் முடிஞ்சு.
முடிஞ்சு, முடி.
Thirty one thirty one second.
ஆமா, ஃபார்ட்டி ஒன். ஏய், டப்பு குடு.
என்னம்மா?
என்ன
கமான் கமான், முடியும் உன்னால.
பாருடா. ஏய் ஏய்,
ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே.
ஏய், முடிக்கலாம் கூடாது, எப்படி வேணாலும் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். கமான் விமல், சூப்பர்டா.
ஏய், அங்க கொம்பு வேற இருக்கு.
Super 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 super.
ஏய்,
ஏய்
வசப்பையா அப்பாட்ட போறியா? வச அப்பாட்ட போறியா?
ஆமா, எழுங்க எழுங்க.
அதெல்லாம் இல்ல, குடிக்கலாம் கூடாது.
நோ, ஏய் நோ, எவ்வளவு நேரம் விளையாண்டே இருப்பாரு.
மேல உட்காரு.
போ, அப்பாட்ட போ.
அப்படி இல்லையா? இறங்கிட்டீங்க.
ஃபார்ட்டி ஃபார்ட்டி செவனா நைனா?
நைன்.
ஏறு ஏறு.
ஏழு ஏழு.
ஏழு. எழுந்து வா.
எழுந்து வா.
எழுந்து வா மகளே.
ஏய், எல வரலடா, இருடா.
எழ முடியலையாப்பா இறப்பா.
வா வா வா, வெற்றி வெற்றி வெற்றி.
அந்த வேண்டியதானே போடுறா.
நான் அவர் மெதுவா சுத்துறாரு.
இது இதை அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
அண்ணா, பிரைஸ் ஆயிரம் ரூபா.
நீங்க உட்காருங்க.
எப்படி தோந்தா அப்படி ஏறுங்க.
டைமர் ரன் பண்ண.
ஆன் பண்ணலாமா? ஆ.
ஆ.
ஓகே. சரி, மறுபடியும் அம்மா பாரு.
ஏய், ஆஹா, மாசுப்பா மாசுப்பா மாசுப்பா. ஏய் ஏய். போச்சா?
ஸ்டார்ட்டா? சுத்ரா.
ரிவர்ஸ் ரிவர்ஸ் ரிவர்ஸ்.
போறா. வருமா?
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. ரிவர்ஸ் ரிவர்ஸ். சுத்து சுத்து சுத்து.
நீ ஒரே சுத்தா சுத்தினால அப்படி சுத்து. என்ன சுத்தின மாதிரி, என்ன சுத்தின மாதிரி சுத்தி, என்ன சுத்தினா தெரியுமா?
சுத்திட்டு வரு.
அந்த மாதிரி.
ஸ்டார்ட்.
டைம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ.
இன்னும் ஸ்டார்ட் ஆகலையா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஈரப்பா. ஆ, ஸ்டார்ட்.
ஆ.
நான் தூக்குறேன், நான் தூக்குறேன். அம்மா ரெண்டு பேரும்.
சுத்தினே சுத்தினே இருக்காதண்ணா. ஆ, இது பண்ண ஆட்னா ஆட்னா இப்ப ஆட்னா.
ஆட்டு. அவன் எப்படி ஆட்டினா தெரியுமா?
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவு. சுத்து, சுத்தணும் சுத்தணும் சுத்தணும்.
ஆடலாம். ஆ, ஆட்டு ஆட்டு.
ஆப்போசிட் ஆப்போசிட். ஆ ஆ ஆ, ஆ, இப்ப சுத்தணும்.
அட்ஜஸ்ட் பண்ண.
ஐயா, அவன் தெளிவாயிட்டான்.
அவன் அட்ஜஸ்ட் பண்றான்.
ஆ.
அவ்வளோதான்.